aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டாக்டர் சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா.
நிறைய தகவல்கள், அதுவும் புதுமையான தகவல்கள், புராண தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இப்ப திருமண தடை அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு இருக்கு. ஒரு பெண்ணால 30 வயது தாண்டியும் திருமணம் ஆகாம இருக்காங்க அப்படின்னா அவங்க பெற்றோர்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். எதனால இந்த தடை இருக்கு? நிறைய பரிகாரங்கள் செஞ்சிருப்பாங்க, ஆனா அந்த திருமண தடை நீங்காம திருமணம் ஆகாமலே இருப்பாங்க. இதற்கு என்ன சார் காரணம்? இதை எந்த ஆலயத்திற்கு போனா நம்ம எளிமையா நீக்கிக்கலாம்?
ஓகேம்மா. இப்போ பொதுவா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை வந்து செவ்வாய் பகவானாக நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா ஜாதகத்தை பொறுத்தளவுல கணவர்னா யாரை குறிக்கும், கணவரை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா செவ்வாய் பகவானை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா முடிவு செய்வோம். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் பொழுது அவர் அந்த தன்மைக்கு ஏற்ற கணவருடைய குணத்தை பெண்ணுடைய ஜாதகத்துல பிரதிபலிக்கும். இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு மேஷ ராசியில செவ்வாய் பகவான் இருக்காருன்னா, இப்ப மேஷ ராசினாலே தலைமை பண்புகள் உள்ள ஒரு ராசி, அரசு ஆளுமை அனுகூலம் பெற்ற ஒரு ராசி.
ம். ம்.
இப்படி அந்த ராசிகளுக்கு ஏற்ப அந்த பலன்கள் என்ன பண்ணப்படுதுன்னா மாறுபடுகிறது.
ம்.
இது செவ்வாயினுடைய சுபத்துவத்தை பொறுத்து இது முடிவு செய்யப்படும்.
ம்.
நிறைய பேர் கட்டத்தை பாத்திர மாத்திரத்திலேயே வந்து 4ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம், 8ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம், இதெல்லாம் சொல்றது வந்து மிகப்பெரிய தவறு. புரியுதுங்களா?
ம்.
செவ்வாய் பகவானுக்குன்னு விதிவிலக்கு நிறைய இருக்கு. அப்படி பார்த்தா ஒரு ஜாதகத்துல கூட நம்ம செவ்வாய் தோஷம் இருக்கிறத உறுதி செய்ய முடியாது.
ம்.
புரியுதுங்களா? இன்னைக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த 2, 4, 7, 8, 12ல செவ்வாய் இருந்துட்டாலே அது செவ்வாய் தோஷ ஜோதகம், அப்ப அதை தான் ஈக்குவலா இணைக்கணும் இப்படின்லாம் சொல்லுவாங்க.
செவ்வாய் தோஷம். ம்.
ஆக்சுவலி செவ்வாய் தோஷம் இருக்கிற அப்படி பார்த்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்போதுமே கல்யாணமே நடக்காது. காரணம் என்னன்னா, களத்திரக்காரகன் வந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் அதிகம் பாதிக்கின்ற பொழுது அந்த பெண் திருமண வாழ்க்கையே விரும்ப மாட்டார். ஏன்னா அவளுடைய உடல்ல வந்து செவ்வாய் பாதிப்புன்றது என்னன்னா பகை கிரகங்களுடைய பார்வை பெறதை தான் செவ்வாய் பாதிப்புன்னு அர்த்தம்.
ம்.
அப்படின்னா என்னன்னா, செவ்வாயோடு கேது பார்வை பெறும் பொழுது அவளுடைய உடம்புல வந்து ரத்த சோகை, ரத்தத்தில் வந்து சுறுசுறுப்பிற்கான தன்மை, அவள் முடியினுடைய வளர்ச்சி, இது எல்லாமே என்ன பண்ணப்படும்னா பாதிக்கப்படும்.
பாதிச்சிரும்.
அப்ப என்னன்னா அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை பெறக்கூடிய தகுதியை நினைத்து பயமும் வருத்தமும் இருப்பதினால கட்டாயமா அவங்க திருமணத்துக்கு என்ன பண்ண மாட்டாங்க, தன்னை வந்து தயார்படுத்திக்க மாட்டாங்க. ஸோ இது எங்கேயோ ஒரு சில ஜாதகத்துல தான் என்ன பண்ணும்னா செவ்வாய் தோஷமாக என்ன பண்ணும்னா வெளிப்படும்.
ம்.
ஓகேவா? ஆனா அந்த ஜாதகத்துக்கு கூட கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அது பிரிஞ்சு இருக்கிறது.
ஆனா சுத்த ஜாதகத்தை எல்லாமே செவ்வாதோஷம் செவ்வாதோஷம் செவ்வாதோஷம்னு பல பெண்களுடைய வாழ்க்கை இயல்பாக இப்படி பாதிக்கப்படுகிறது. உண்மையா சொல்லணும்னா செவ்வாய் தோஷம் என்பது பெண்களுக்காக மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையவே கிடையாது. நிறைய பேர் வந்து
ஆனா நம்ம சொல்லும்போது இப்ப இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்தை அந்த ஜாதகக்காரர் தான் திருமணம் செய்யணும்.
அதுதாம்மா தவறான கூற்றுன்னு சொல்ல வர. ஆண்களுக்கு செவ்வாய் தோஷமே இல்லை.
கிடையாது. ஓ.
ஏன்னா பெண்ணுக்கு வந்து கலத்திரக்காரகன் செவ்வாய், ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் என்பவன் சுக்கிரன்.
ம். ஓ.
சோ சுக்கிரன் தான் ஆண்களுடைய ஜாதகத்தில் திருமணத்திற்காக பார்க்கப்படக்கூடிய கிரகம். பெண் ஜாதகத்தில் கலத்திரக்காரகனாக யாரை பார்க்கிறோம்னா செவ்வாயை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். இப்ப பாரம்பரியத்துல நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆணும் செவ்வாய் தோஷத்தால திருமணம்னு பார்த்திருக்க மாட்டீங்க, பெண்களை தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதனால பெண்களுக்கு தான் செவ்வாய் தோஷமே தவிர ஆண்களுடைய ஜாதகத்துல செவ்வாயே கிடையாது. செவ்வாய் அப்படின்றவர் கலத்திரக்காரகனாகவே சொல்லப்பட மாட்டாரு. அப்போ எங்க இருந்தோமா ஆண்களுக்கு வந்து கலத்திர தோஷம் வருது, செவ்வாய் தோஷம் வருது.
செவ்வாய் தோஷம் வரும்.
ஆகையினால பெண் ஜாதகத்தில் மட்டும்தான் செவ்வாய் தோஷம் இருக்குமே தவிர ஆண் ஜாதகத்தில் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் என்பது இருக்காது.
கிடையாது.
அது பல காலத்துல அப்படியே மாறி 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 அது அப்படியே ஒரு வழக்கமாகி கடைசியில அவங்களுடைய விதிப்படி என்ன இருக்கிறதோ அப்படிதான் போய் அமைகிறது.
ம்.
அப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அடைந்திருக்கிறார் அப்படின்னா அதை எதை பொறுத்து அமையும் என்றால் செவ்வாய் பகவானோடு சனியினுடைய சேர்க்கையோ கேதுவினுடைய சேர்க்கையோ, விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தாலோ, கும்ப ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தாலோ, மிதுனம் மற்றும் கன்னியா ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தாலோ அது அதிகப்படியான களத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். இவர்கள் எல்லாம் திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய நிறைவான பலனை பெற முடியாது. மேலும் செவ்வாய் பகவானோடு ராகுவினுடைய இணைவு இருப்பதும் மிகப்பெரிய தவறாகும்.
ம்.
அப்போ செவ்வாயோடு ராகு, செவ்வாயோடு கேது, செவ்வாயோடு சனி, இந்த கிரக இணைவுகள் அனைத்துமே கணவரினுடைய ஆரோக்கியத்தை பலகீனப்படுத்தக்கூடியது. ஏன்னா செவ்வாய் கிட்ட இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்ததுன்னா இந்த கிரகத்துடைய கேரக்டர் கணவர்கிட்ட இருக்குன்றது அர்த்தம்.
அர்த்தம். ஓகே.
உதாரணமா இப்ப செவ்வாயோட சனி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்குன்னா அந்த கணவர், அந்த பெண்ணுடைய கணவர் வந்து மிக சோம்பேறியாக இருப்பார்.
ம்.
எதை எடுத்தாலும் அவரால் என்ன பண்ண முடியாதுன்னா சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் என்பது அந்த கணவருக்கு இருக்காது. அப்ப கணவரால எல்லா விதத்திலுமே சோம்பேறிப்பட்டா அந்த பொண்ணு மன வாழ்க்கை நல்லா வாழுமா?
ம். ம்.
கண்டிப்பா கிடையாது. அப்போ கணவர் தோஷம் அடைந்திருக்கிறத தான் நம்ம இங்க செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றோம்.
சொல்றோம்.
இப்ப உதாரணமா செவ்வாயோட ஒரு பெண்ணுக்கு கேது இணைவு இருக்குன்னா கேதுவுடைய குணம் வந்து அந்த பெண்ணுடைய கணவருக்கு கட்டாயமா என்ன பண்ணும்னா இருக்கும்.
ஓகே. இருக்கும்.
அப்ப அவர் வந்து சன்னியாசமா பேசுறது, விரக்தியா பேசுறது, தாடி வச்சுக்கிறது, முடி வெட்டாம இருக்கிறது, ட்ரெஸ் சுருக்கி போடுறது, அயன் பண்ணாம போடாதது, வெளியே சுத்தாதது, கூட்டத்தை பார்த்தா பிடிக்காதது, இந்த சிற்றின்ப வாழ்க்கைக்கு தயாரே ஆகாத ஜாதகம் அத்தனையுமே செவ்வாய் கேதுவுடைய ஜாதகம். இப்ப செவ்வாய் கேது ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தாலே அவருடைய கணவர் இப்படித்தான் இருப்பார்.
இருப்பார்.
அதனால இதுவும் வந்து மன வாழ்க்கையை வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு ஜாதகமாகவே தான் இருக்கிறது.
வாழ்ந்தாலும் இருவரும் இணைந்திருந்தாலும் அதுல இன்பம் இருந்தா தானே வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ இப்போ இந்த கிரக இணைவு இருக்கும் பொழுது அது பாதிக்கப்படுது இல்லையா? அடுத்து மூன்றாவது விஷயம், செவ்வாயோடு ராகு தொடர்பு இருக்கும் பொழுது கணவருக்கு வந்து ராகுவுடைய குணம் இருக்கும். ராகு என்றாலே வந்து பாத்தீங்கன்னா விபத்து, அதே போல வந்து அடிக்கடி அடிபடுதல், பொய் பேசுதல், புரியுதுங்களா? அதே போல வந்து தகாத உறவில் ஈடுபடுதல், இது எல்லாமே வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இருந்தாலே அந்த கணவருடைய தன்மை அந்த அளவுக்கு என்ன பண்ணும், பிரதிபலிக்கும்.
இருக்கும்.
அப்போ சுத்தமா வந்து வாழ்க்கையை வந்து அனுபவிக்காத கணவன் இருந்தாலும் அது தோஷம்தான். அதே போல அதிகமான தவறுகள் செய்யக்கூடிய நிலையில ராகுல இருந்தாலும் தோஷம்தான். எல்லாத்தையுமே இருந்து சோம்பேறித்தனமா இருந்தாலும் அது தோஷம்தான்.
தோஷம்.
அப்ப என்னன்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயோடு சனியோ, செவ்வாயோடு கேதுவோ, செவ்வாயோடு ராகுவோ எக்காரணத்தை முன்னிட்டும் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது.
சேர்ந்திருக்கக்கூடாது.
அப்படி இருந்ததுன்னா அவளுடைய ஜாதக அமைப்பு படி கேதுக்குரிய குணம், ராகுக்குரிய குணம், சனிக்குரிய குணத்திற்குரிய கணவர் அடையிறது தான் விதி பிராப்தம்.
சனிக்குரிய குணம்.
புரியுதுங்களா? அப்ப என்னன்னா, இதை மாற்றுவதற்கு வழிகள் இருக்கிறதா அப்படின்னா, அவங்க ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்துல செவ்வாய் இருக்கிறாரோ அதற்குரிய முருகப்பெருமானுடைய ஆலயத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணணும்.
ஓகே. இந்த மாதிரி இருந்தா திருமணம் ஆகாமலும் இருக்கும். இல்ல இந்த மாதிரி கணவரும் அமைவாங்க.
கண்டிப்பா. அதாவது ஆனாலும் ஆகாட்டியும் வாழ்க்கை இல்லைன்றதுதான் அர்த்தம்.
இல்லன்னு அர்த்தம். ஓகே.
ஆனாலும் ஆகாத மாதிரி தான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்ப ஆனாலும் இந்த குணங்கள் இருந்தா அந்த பெண் மன வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி இருப்பாங்களா? உலகத்துக்கு வேணா தெரியலாம், என்ன தெரியலாம், ஆனவங்கன்னு.
திருமணமான மாதிரி ஒரு தோற்றம்.
ஆனா அந்த திருமண வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள், மங்கள நிகழ்வுகள் எல்லாத்தையுமே முடிவு செய்யறது செவ்வாய் தான். அதனால தான் அவருக்கு பெயர் மங்களக்காரகன் அப்படின்ற பெயர் வந்து வருது. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கமே எதிலிருந்து ஆரம்பிக்கிறதுனா உடல் சார்ந்தும் மனம் சார்ந்தும் இருக்கக்கூடிய சந்தோஷத்துல தானம்மா. அதுலயே விரக்தி ஏற்படுதுன்னா என்ன ஆக போகுது? அந்த மன வாழ்க்கை அப்படின்றதே வேஸ்ட் தானே. அப்போ அதை சரி பண்ணணும்னா நம்ம ஜாதகத்துல செவ்வாயை வந்து சுபத்துவம் படுத்தி ஆகணும். அப்போ அதற்கான ஆலயத்திற்கு, அதற்கான செவ்வாய்னாலே முருகன், முருகன்ட்ட இல்லாதது ஏதாவது இருக்கிறதா? வள்ளியிடம் காதலனாகவும் தேவசேனாவிடம் வந்து ஒரு நல்ல குருவாகவும் திகழ்ந்தவர் யாருன்னா முருகன்.
முருகப்பெருமான்.
எல்லா வடிவாகவும் முருகன் என்ன பண்றாரு, காட்சி கொடுக்கறதுனால அவரால் இயலாதது என்பது எதுவுமே கிடையாது. அப்போ செவ்வாயை ஒரு பெண்மணி வந்து நான் ஆல்ரெடி ஒரு விஷயத்துல சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒரு பெண் ஆண் தெய்வத்தை பிடிக்கணும், ஒரு ஆண் பெண் தெய்வத்தை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஒரு ஆண் பெண் தெய்வத்தை பிடிக்கணும். ஆமா, ஆமா.
காரணம் என்னன்னா, ஆண் செவ்வாய்னா பெண் சுக்கிரன், அது வந்து சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன். பெண் சுக்கிரன்னா ஆண் வந்து செவ்வாய். பொதுவா வந்து செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கிறத பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து திருமண வாழ்க்கையில மிக சிறப்பாக வாழ்வாங்க. இப்ப பிருகு மங்கள யோகம் இருக்கக்கூடிய இறைவன் வந்து முருகப்பெருமான் தான். புரியுதுங்களா? ஏன்னா செவ்வாய் சுக்கிரனோடு அவர் தான் என்ன பண்றாரு, முருகன்னா செவ்வாய், சுக்கிரன்னா இரு மனைவியர்கள்.
முருகர் தான். ம்.
ஓகேங்களா?
ம்.
அதனால அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமாக காட்சி அளிக்கிறார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இருவருடைய ஜாதகத்திலையுமே ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் கிடக்கூடாது, பெண் ஜாதகத்துல செவ்வாய் கிடக்கூடாது.
செவ்வாய் கெடக்கூடாது.
அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்களுக்குள்ள என்ன இருக்கும், ஒற்றுமை இருக்கும்.
ம்.
சரிங்க, என் வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரி கிரக சேர்க்கையே இருக்கு, ஆனா அவரை மாறணும், மாத்தணும், அவருடைய கேரக்டர் எல்லாம் மாறணும். அதற்கு என்ன பண்ணணும்னா, அவங்க ராசியில எந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறதோ அதற்கு உரிய முருகனை நம்ம என்ன பண்ணணும்னா தேர்ந்தெடுத்து வழிபடணும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு ராசியில செவ்வாய் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரியே கோவிலுடைய வரலாறுகள் அங்க அமைக்கப்பட்டிருக்கும்.
ஓ!
ஓகேங்களா?
அந்த முருகர் கோவில்ல அந்த மாதிரி.
அந்த முருகர் கோவில் அந்த மாதிரியே இருக்கும். இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, இப்ப மேஷ ராசியில ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பழனியை குறிக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்ப வந்து முதல் படை வீடு என்ன? பழனி.
பழனி.
முதல் படை வீடு என்ன?
பழனி.
பழனி. இப்ப வந்து மேஷத்துல வந்து சூரியன் உச்சம் அடைகிறார் அப்படின்னும் போது அது ராஜாவை குறிப்பது. அதே போல எந்த நட்சத்திரத்துல உச்சம் அடைகிறார் அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல உச்சம் அடைகிறார். அந்த கேது அப்படின்றது ஆண்டி.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்துக்கணும் அப்படின்னா, பழனி மலை அப்படின்றது வந்து மேஷ ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம்.
ஸ்தலம்.
சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஜாதகத்தில் மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கிறார், அவர் யாரோட வேணாலும் இருக்கட்டும், ஆனா அவங்க வந்து தன்னுடைய வீட்டுல எந்த இடத்துல முருகப்பெருமான் படத்தை வைக்கணும்னா சமையலறையில வைக்கணும்.
ம். ஓ!
அவங்க
கிச்சன்ல வச்சு.
ஜாதகத்துல எந்த ராசியில செவ்வாய் இருக்காரோ அந்த கோவில் முருகனை அப்படி வைக்கும் பொழுது சமையலறை சுக்கிரன், அங்க இருக்கிற முருகன் செவ்வாய், அவரை தொடர்ந்து வழிபடும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கிட்ட நிறைய மாற்றம் இருக்கிறத கண் கூட பார்ப்பாங்க.
ஓ! ம். பார்க்க முடியும்.
என் கணவர் என்னை கண்டுக்கவே இல்லைன்னு சொன்னாலும் அந்த சிற்றின்ப வாழ்க்கையில் அவ்வளவு அழகா வாழறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷனை நாம சமையலறையில என்ன பண்றோம், ஏற்படுத்திடுறோம்.
ஏற்படுத்திடுறோம்.
உடனே கேட்பீங்க, அதுல வந்து அசைவம் சமைக்கிறோமே, கொஞ்சம் சமைக்காம தான் இருந்து பாருங்க, இந்த கஷ்டத்துக்கு அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அது ஆமா. சாக்ரிஃபைஸ் பண்ணி நிச்சயமா.
அப்போ மேஷத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் அந்த பெண் என்ன பண்ணணும், சமையலறையில், ஏன்னா அவ எந்த இடத்துல அதிகமா ஆளுமை செய்கிறாங்க, சமையலறையில தான் செய்யறாங்கன்னு முன்னாடி சொன்னாங்க.
பழனி முருகன். ம். சமையல் அறையில் தான்.
இப்போ எந்த அளவுக்குன்னு தெரியல, எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துல. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகனை வைக்க வேண்டும்.
ஓகே.
ஏன்னா திருப்பரங்குன்றம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியின் அதிபதி வந்து சுக்கிரன்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றத்துல திருமண கோலத்துல வந்து தேவசேனாவோடு என்ன பண்றாரு, முருகப்பெருமான் இருக்கிறாரு.
காட்சி தரார்.
அது குடும்பஸ்தானம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வசீகரம் வந்து திருப்பரங்குன்றம்.
ம்.
ஆகையினால ரிஷப ராசியில செவ்வாய் இருந்தா அவங்க சமையலறையில எந்த முருகன் இருக்கணும், திருப்பரங்குன்றம் முருகன் இருக்கணும்.
திருப்பரங்குன்றம் முருகன்.
அவருடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரணும். நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த முருகனை அனைத்தையுமே பக்கத்துல இருந்து வாங்கக்கூடாது, அந்தந்த இடத்துக்கு போயிட்டு அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேருந்து முருகனுடைய படத்தை வாங்கிட்டு வந்து தன் வீட்டு சமையலறையில் வைத்து கணவனுடைய குணங்கள் எல்லாம் பெரிதாக வசீகரமாகணும், கணவனும் தானும் சிறப்பாக வளரணும்னு வேண்டக்கூடிய ஒரு விஷயம்.
ம். அந்தந்த இடத்துக்கே.
அடுத்து வந்து மிதுனம். மிதுன ராசியில் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இருப்பவர்கள் திருத்தணி முருகனை வழிபட வேண்டும். இந்த திருத்தணி முருகன் கிட்ட போயிட்டு அந்த முருகப்பெருமானுடைய படத்தை சமையலறையில வைத்தா மிக மிக சிறப்பு. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கடக ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகன். கடக ராசியில் யார் செவ்வாய் இருக்கிறதோ திருச்செந்தூர். ஏன்னா கடகம்னா கடல், அப்ப கடல்ல இருக்கக்கூடிய முருகன்.
திருச்செந்தூர் முருகன், கடலோரத்தில் இருக்கக்கூடிய கந்தன்.
கடக ராசியை பொறுத்தளவுல செவ்வாய் நீச்சம், முருகன் கையில் அங்கு வேல் இருக்காது. புரியுதுங்களா? முருகன் கையில பூஜை பண்ற தன்மை தான் இருக்கும். ஆகையினால கடகத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் யாரை வழிபடணும்?
திருச்செந்தூர் முருகன்.
திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் சுவாமிமலை முருகப்பெருமானை. ஏன்னா சிம்ம ராசி என்பது சூரியன் அதிபதி. அங்க இருக்கக்கூடிய முருகன் அப்படின்னு பார்த்தோம்னா சுவாமிமலை ஆக்சுவலி சிவபெருமானுடைய கோவில். சுவாமிமலை என்பது நம்ம முருகன் கோவில் நினைக்கிறோம். அங்க சிவபெருமானும் தாயாரும் இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல போயிட்டு ஒரு உபதேசம் பண்ணதுனால தான் சிவன் கோவிலில் இருக்கும் முருகன் தான் சுவாமிமலை.
சிவன் கோவில்.
புரியுதுங்களா? எல்லா படை வீட்டிலையுமே அவருக்கு தனித்தனி இடம் உண்டு.
தனித்துவம்.
ஆனா சுவாமி மலையில மட்டும் பாத்தீங்கன்னா சிவபெருமான் ஆலயத்தில் அவரை விட உயரமா போய் மேல இருப்பார். அதாவது தந்தைக்கு உபதேசம் செய்ததுனால்.
உபதேசம் செய்த மகனாய்.
அதனால சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்கள் வழிபட வேண்டிய இடம் வந்து சுவாமி மலை.
சுவாமிமலை,
அதே போல வந்து கன்னி ராசியில் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருந்தால் அவர்கள் வழிபட வேண்டிய முருகன் வள்ளியூர் முருகன். வள்ளியூர்னு ஒரு வள்ளிமலை, வள்ளிமலை வள்ளியூர்னு சொல்லுவாங்க.
வள்ளியூர், வள்ளிமலை,
இந்த வள்ளிமலை முருகன் வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசினாலே காதல்னு தெரியும். கன்னி அழகு எல்லாமே சொல்லுவோம். காதல்ல வந்து வெற்றி பெறுவதற்கு உகந்த மலை வந்து இந்த வள்ளிமலை.
வள்ளிமலை.
ஏன்னா வள்ளியை போயிட்டு கரம் பிடித்த மலை இந்த மலை. அதனால் காதலித்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த முருகனை வழிபட்டால் காதல்ல வெற்றி கிடைக்கும். ஆகையினால் கன்னி ராசினாலே 99% லவ் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜ்க்குன்றதுக்கு வாய்ப்புன்றது ரொம்ப ரொம்ப கம்மி.
வாய்ப்பு இல்லை.
அது கட்டாயத்தின் பேர்ல ஒரு வேளை நடந்தாதானே தவிர லவ் மேரேஜுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது. அப்போ கன்னியில் செவ்வாய் இருப்பவர்கள் வழிபட வேண்டிய முருகன் வந்து இந்த வள்ளிமலை முருகன் தான் வழிபடணும்.
வள்ளிமலை,
அதே போல வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசியில் வந்து செவ்வாய் இருப்பவர்கள் பழமுதிர்ச்சோலை முருகன். துலாம் ராசியில வந்து அதாவது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட முருகன் வந்து பழமுதிர்ச்சோலை முருகன் தான்.
செவ்வாய், பழமுதிர்ச்சோலை.
ஆகையினால பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகனை துலாம் ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்மணிகள் வழிபட நன்று. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் வாழ்க்கை என்னைக்குமே கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்ப விருச்சக ராசியில் செவ்வாய் இருந்தால் அவர்கள் வந்து சிக்கல் என்ற பெயரிலே இருக்கக்கூடிய முருகன் சிக்கல் சிங்கார வேலன்.
சிக்கல் சிங்காரவேலன்
அப்ப என்னன்னா சிக்கல் சிங்கார வேலனை வழிபட அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கட்டாயமாக விலகும்.
வேலன்.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசி.
தனுசு ராசியில வந்து செவ்வாய் அப்படி ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க வந்து வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கக்கூடிய முருகன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி வைத்தீஸ்வரன் கோவில் என்பது முருகனுக்காக படைக்கப்பட்ட ஒரு இடம் தான். அங்க சிவனை தான் நம்ம வைத்தியநாதன், தையல் நாயகின்னு நம்ம வழிபட்டுட்டு இருப்போம்.
வைத்தியநாதரா
இது நோய் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருத்தலம். ஆகையினால தனுசில் செவ்வாய் இருப்பவர்கள் அங்க இருக்கக்கூடிய முருகனுடைய படத்தை தான் வச்சு நம்ம என்ன பண்ணணும், வழிபாடு பண்ணணும்.
வழிபடணும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகரம். மகரத்தில் செவ்வாய் இருப்பவரை வந்து பாத்தீங்கன்னா வயலூர் முருகன். வயலூர் முருகனை வந்து வழிபட திருமண பந்தம் மிகப்பெரிய அளவுல சிறப்பா இருக்கும். அதற்கு அடுத்தபடியா வந்து கும்பம். கும்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் யாருக்கு இருக்கிறதோ அவங்க வந்து மருதமலை முருகனை வழிபட வேண்டும். மருதமலை ஆண்டவனை வழிபட நன்மை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மீனத்தில் வந்து செவ்வாய் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கழுகுமலை முருகனை வந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அழகுமலை முருகன்.
இது எல்லாமே பெண்களுக்கானது, புரியுதுங்களா? இது ஆண்களுக்கானது கிடையாது.
இல்லை.
ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் கணவனை வசீகரிக்க வேண்டும் என்றால் அந்த பெண் ஜாதகத்தில் எங்கு செவ்வாய் இருக்கிறாரோ அந்த முருகனை நான் சொல்லியிருக்கேன். 12 ராசியிலும் செவ்வாய் எங்க இருக்கிறதோ அங்க உள்ள முருகனை போய் வணங்குங்கன்றதை சொல்லியிருக்கேன்.
ம்.
அந்த முருகனை வணங்கி அந்த முருகனை நம் வீட்டிற்கு அழைத்து வந்து சமையலறையில் வைத்து தினசரி விளக்கேற்றி சிவப்பு நிற பொருளால் அல்லது செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியமோ அல்லது நட்ஸோ வச்சு அந்த நெய்வேத்தியம் வைத்த பொருளை வீட்டில் செவ்வாய் வடிவாக இருக்கக்கூடிய கணவருக்கு என்ன பண்ணணும், கொடுக்கணும், அல்லது சமைக்கிறதுல போட்டுறணும்.
வழிபடணும். கொடுக்கணும்.
இந்த மாதிரி பண்ணும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பவர்ஃபுல்லான வசீகரம் என்பது கண்கூட பார்க்கலாம்.
ம்.
உங்க வீட்டுல டிவோர்ஸ் அளவுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து இதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கட்டாயமா இருக்கும். அதை தாண்டி வந்து இன்னும் திருமணமே ஆகல அப்படின்ற பெண்கள் அவங்க ஜாதகத்துல எத்தனை கிரகங்கள் பார்த்திருக்கிறது என்பதை பொறுத்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், முடிவு செய்து அந்த கோவில்ல போயிட்டு அபிஷேகம் பண்ணணுமா, ஹோமம் பண்ணணுமா, அல்லது வேற ஏதாவது காணிக்கையாக எடுத்து வைக்கணுமா என்பதை நம்மளால என்ன பண்ண முடியும், முடிவு செய்து சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ம். சொல்ல முடியும். ஆனா அவர்களுக்கும் இந்த 12 கோவில்கள் தான்.
ஆமா, அதாவது உதாரணமா வந்து ஒருத்தருக்கு செவ்வாயில மேஷராசியில செவ்வாய் இருந்து எந்த கிரகத்தால பார்க்கப்படுதுன்றதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அது வந்து பொதுவா வந்து ரொம்ப அசுப கிரகத்தால பார்க்கப்படலைன்னா நார்மலா வழிபட்டு விளக்கேத்திட்டு வந்தாலே போதும்.
ம்.
ஒருவேளை சனியாலோ ராகு கேதுவாலோ பார்க்கப்பட்டதுன்னா அந்த கோவில்லையே தானங்களோ தர்மங்களோ அல்லது வேல் சாற்றுதலோ அது அவரவருடைய பிரச்சனைக்கேற்ப அந்த கோவில்ல வந்து என்ன பரிகாரம் செய்யணுன்றதை நம்ம நடைமுறைப்படுத்தி சொல்லியாகணும்.
ம். ம். சொல்ல முடியும்.
ஆனா இயல்பான பரிகாரம் என்பது என்னன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து வீட்டுல அந்த முருகனை வைத்தாலே போதுமானது.
போதுமானது.
கடுமையான தோஷம் இருப்பவர்கள், கடுமையான தோஷம்னா என்னன்னா வாழ்க்கையில கழுத்து நெரிக்கிற அளவு இருக்கு, என்ன பண்ணாலுமே மீறலை, இப்ப போட்டோ வாங்கி வச்சு கூட எனக்கு சேஞ்சஸ் நடக்கலைன்னு வந்ததுன்னா அது ஜாதக ரீதியா தான் பரிசீலனை பண்ணி எந்த கிரக தோஷம் உள்ள கிரகத்தினுடைய பார்வை பார்க்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொருளை அந்த கோவிலே நம்ம தானம் கொடுக்கும் பொழுது அந்த கிரகம் நம்மை விட்டு விலகிவிடும்.
ஸோ இதை தான் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதனால பெண்களுடைய திருமண வாழ்விற்கு இது ஒரு அருமருந்தான ஒரு குறிப்பு. இதை எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். கணவன் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, கையில் முடித்து வைத்துக் கொள்ளணும்னு, அதற்கான எல்லா வாய்ப்பையுமே இந்த ரகசியம் கொடுக்கும்.
ஆமா. இது ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப ஒரு அருமையான தகவல். பெண்கள் நம்மளோட சேனல்ல அதிகமா லேடிஸ் வியூவர்ஸ் தான் இருக்காங்க.
ஓகே,
அவங்களுடைய மகளுக்கா இருக்கலாம், இல்ல பேத்திக்கா இருக்கலாம், அக்கா தங்கைகளுக்காக இருக்கலாம், யாருக்கு வேணாலும் இது கண்டிப்பா ஒரு உபயோகமான தகவல் சார். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.